ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆஹ் சினிமா நண்பர்களுக்கும் ஆஹ் எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மைக் வேறு பிடிக்கும், பேசவே வர மாட்டேங்குது. விழாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. கடைசியாக வேறு மைக் கொடுத்துட்டாங்க. வந்து ஆஹ் சோம சொன்ன மாதிரி தான், ஏமா நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக மனநிலை இருக்குது. பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. நிறைய விழாக்கு போகும்போது படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் வந்து விழாவை வாழ்த்துறது அஹ், ஒரு வழக்கமான ஒரு விஷயம். பட் இந்த விழாவில் ரொம்ப சிறப்பான விஷயம் துவக்கமாக நான் பார்த்தது என்னென்னா, ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் எல்லாத்தையும் பேசி மியூசிக் ரைட்டர் மறந்துடுவோம், லிரிக் ரைட்டர்ஸை மறந்துடுவோம், அப்புறம் பாடினவங்கள மறந்துடுவோம். அவங்களாம் இன்றைக்கி விழாக்கே நிறைய ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்ல. நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸே இப்போல்லாம் பட விழாக்களுக்கு வர்றதில்ல. பட் இந்த விழாவோட துவக்கம் வந்து அத்தனை அஹ், பாடகர்களுமே இங்கே வந்து இருந்தாங்க, ஆல் the singers. So அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு ராயல் சல்யூட். அந்த மியூசிக் டைரக்டர்ஸ், அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவரை பார்த்ததில்லை ஆக்சுவலாக. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் படம் ஒர்க் பண்ணது வந்து டிவி சந்திரன் சார் ஒர்க் பண்ணேன். ஸோ ஸோ அப்போ இருந்து அஹ், மலையாளம் படம் பார்க்கறதும் சரி, மலையாள இண்டஸ்ட்ரி டெக்னீஷியன் பற்றி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இருக்கும். ஸோ அவரோட மியூசிக்கும் அவரையும் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அவரோட இவ்வளோ எங்கே அவர் மியூசிக் இருக்கும்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் ஐம்பது வருஷம் தாண்டி போயிடுச்சு. அவர் உடம்புக்கு தான் வயசாயிருக்கு, அவருடைய திறமைக்கும் அவருடைய இசைக்கும் இல்லைங்கிறத பாடல் கேட்கும்போது தெரியுது. ஸோ தமிழ் சினிமா உங்களை பெரிய அஹ், ரத்தன கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கும் சார். நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச இன்னொரு பெரிய பொக்கிஷமாக தான் நாங்கள் பார்க்குறோம். We are proud to welcome you here. அடுத்தது யுகபாரதியோட வரிகள் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா எழுதியிருக்காரு. அவருடைய பாடல் வரிகளை சொல்லவே வேண்டாம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஸோ இந்த படத்துக்கும் எனக்குமான தொடர்பு என்னென்னா, அபிலாஷ் வந்து நான் நெடுஞ்சாலை படம் பண்ணும்போது ஷூட்டிங்க்கு வந்து ஒரு தடவை மீட் பண்ணி ஒரு கதை சொல்ல வந்தார். ஒரு மலையாள ப்ரொடியூசரோட வந்து கதை சொன்னார். வந்து அந்த படம் கூட ரிலீஸ் ஆகலை. அப்போ வந்து அஹ், சரி இது கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். அப்புறம் ஊருக்கு போனோம். அப்புறம் எதுவுமே அவரும் காண்டாக்ட் இல்லை, நானும் காண்டாக்ட் இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணி பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற இஷ்யூஸ் எல்லாருமே என்னென்னா, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் நம்ம கையில் காசு இருக்காது. மினிமம் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ஒரு காசு வந்து மினிமம் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்போது வந்து எவ்வளோ பேர் பணம் இல்லாதவங்களாம் ஐயாயிரம் ரூபா வச்சுக்க முடியாதுங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் இருக்குங்கிற ஒரு கேம்பெயின் அவேர்னஸ் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் கேரளாவில் போய் பண்ணும்போது அபிலாஷ் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணார். அங்கே எல்லா ஸ்டேட் இங்கேருந்து தமிழ்நாட்டிலையும் பண்ணோம், அங்கேயும் போய் பண்ணோம்.
அப்படிதான் அவருடைய அடுத்த கட்ட நட்பு அப்படியே தொடர்ந்துச்சு. அப்புறம் அப்புறம் அடிக்கடி பேசுவார். அவர் படத்துல தான் இருப்பார்னு நினைப்போம். திடீர்னு போய் ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்பாரு. என்னங்க ஆச்சுன்னு கேட்பாரு. சிரிச்சுட்டு எல்லாமே போயிடுச்சு, நம்பி விட்டுட்டு போனாங்க, எல்லா காசையும் முடிச்சு பேலன்ஸ் வந்து கடன் வாங்கி ஒன்று கொடுத்தேன், அதையும் கடன் கடன் வாங்கி வேக மறுபடியும் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்க கொடுத்தாங்கன்னு நினச்சா மொத்தமாக எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி அதையும் என் மேலே கட்டிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கேன்னு சொன்னார். அதுக்கிடையில தான் இந்த கதையை வந்து சொன்னார். இந்த கதை ஃபஸ்ட்டு ஜித்தன் ரமேஷ்க்கு சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசுகிற அந்த கதை சொன்னார். ரொம்ப நாள் வந்து அப்போ நான் பண்ணுறதாகவும் பேசிகிட்டு இருந்தோம் வந்து. அதுக்கப்புறம் இந்த கதை JITHAN RAMESH பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹீரோவாக நடித்து தோத்தவங்க இருக்காங்க பிரதர், வில்லனாக நடித்து தோத்தவங்க இல்லவே இல்லை இந்த சினிமாவில். அதனால் நீங்கள் வில்லனா முதல்ல காலடி எடுத்து வச்சுருக்கீங்க. இந்த சினிமா மீண்டும் உங்களை உயரத்துக்கு கொண்டு போய் மேம்பாட்டுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெஸ்ட்டு வில்லனுக்கு கட்டாயம் ஒரு பெரிய அவார்டு வாங்கணும்னு நான் எல்லாமே ப்ரே பண்ணிக்கிறேன். ட்ரைலர் பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு நான் ஒரு வில்லன் பண்ணியிருக்கேன். அதனால் அதில் காம்படிஷன் அடுத்து மறுபடியும் நடிக்கணும்னு வராதிங்க. ஏன்னா நீங்களும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கீங்க. நான் ஃபஸ்ட் டைம் நான் இத்தனை படங்கள் பண்ணதில் நானும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் அஞ்சுக்கு மிரட்டியிருக்கீங்க, நான் அன்ஷிகாவோட நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கோம். அதனால் வேறு வேறு ஹீரோயின் தான் போடுறது மட்டும்தான் நமக்கு வேலை, ஆளை. ஸோ அதனால் இதில் வந்து ரொம்ப மிரட்டியாக இருந்தது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரைலர்லாம் வந்து அவர் காமிச்சார். மியூசிக்கோட ஆர்கஸ்ட்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சவுண்ட் டிசைனிங் அது ராஜகிருஷ்ணன் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. குட்டி குட்டி சின்ன சவுண்ட்ஸு, அந்த மூடு ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் நம்ம சினிமாட்டோகிராஃபர் ஆள் வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறத எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவரோட சினிமாட்டோகிராஃபியோட எந்த பண்ணாலுமே அவருடைய மனசு ஒன்று இருக்குது. நான் அப்புறம் அப்போ முதல்ல பார்த்தேன், towards dedication to the work. இங்கே நிறைய பேர் வந்து டெக்னீஷியன்ஸ் சொன்னாங்க, ஐநூறுரூபாய்க்கெல்லாம் ஃபைட் மாஸ்டர் கிடைக்கிறாங்க, ஆர்டிஸ்ட்டு எக்ஸ்ட்ரா மழை வந்து டேட் இல்லைன்னா காசு வாங்காம நம்ம இண்டஸ்ட்ரியில் மதன் இருக்காரு. இப்படி நிறைய பேருக்குள்ள இருக்கிற மனிதம் இந்த ஸ்டேஜில் தெரிஞ்சது. இந்த படம் பணத்துக்காக இங்கே நிறைய டெக்னீஷியன் இல்லை, ப்ரொடியூசர் அமர் அண்ட் அபிலா சம்பாரிச்சு வச்ச மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்கோம். நான் உள்பட இங்கே வந்தது JITHAN RAMESH ப்ரொடியூசர் அப்படிங்கிற எல்லாருமே மனிதர்களுக்காக தான் வந்திருக்கோம். அர்ச்சனாலாம் பயங்கர பிஸி, முடிச்சுட்டு எட்டு மணிக்கு மேலே இன்னைக்கு வரணும், அண்ணன் அண்ணன் பக்கத்தில் நிற்கணும் தான். ஸோ நிஷா நிஷாலாம் டேட்டே இல்லை. எங்கள் வீடு பக்கத்துல தான் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கூட வந்ததில்லை. மாதத்துக்கு ஒரு நாள் வருவாங்க. சம்பாரிச்ச காசை அங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஏய் இப்போதான் வீடெல்லாம் கட்டிட்டேன்னு சொன்னேன். அது திருச்சியில், சென்னையில் வாங்கிடுவேன், பெருசாக வாங்குவோம். என்னமோ வாழ்க்கை. வெறும் ரொம்ப சந்தோஷப்பட்டது, ஹீரோக்கள் மட்டும்தான் போய் உதவி செய்வாங்கன்னு இல்லை, மனசிருந்து செய்கிறவன் அத்தனை பேருமே ஹீரோ தான். அது அது ஒரு பெரிய ராயல் சல்யூட்டு. ஏன்னா அது கேபி பாலாவா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எவ்வளோ செய்கிறோம் முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளோ மனசு அன்போட செய்கிறோன்றது. இல்லாதவங்களுக்கு போய் ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு நம்ம அந்த வீடியோலாம் பாருங்க, திட்டுறாங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா மறுநாள் அதுக்கு ரெடி பண்ணிட்டு முன்னெச்சரிக்கையோட போய் தேடி தேடி போய் செய்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது உண்மையிலே பெரிய மனசு சகோதரி. உள்ளே இருந்து எப்படி பார்த்தனோ அதே மனசோட நீங்கள் வெளியில போய் நீங்கள் செய்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யணும். எல்லாருமே அதான் ஹீரோக்கள் வந்து அவங்க இவ்வளோ கொடுக்கல, இவங்க இவ்வளோ கொடுக்கலன்னு, கொடுத்தவங்க இவ்வளோ இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்து நிறைய பேர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். யாரு கொடுக்கலன்னு கேட்க வேண்டியது, கொடுத்தவங்களை கொண்டாடுவோம். பெரிய பெரிய நடிகர்கள் கொடுக்கறத மட்டும்தான் நம்ம விளம்பரம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஓடி ஓடி செய்கிற மனிதர்களை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாகவும் இது வந்திருக்கு. அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் JITHAN RAMESH அண்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு உறவோட வந்து கடைசி வரைக்கும் பேசி முடிச்சு எல்லாம் ஓடிடுவாங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறதுனால எல்லாமே கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண மற்ற டெக்னீஷியன்ஸு, மெயினாக ஃபைட் மாஸ்டர்லேருந்து அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் அஞ்சு heroine. So welcome to the Tamil industry. உங்களுக்கு பாட்டு இல்லை, பாட்டு போடும்போது உங்கள் முகத்தை பார்த்தேன், ஒரு சின்ன கவலை தெரிஞ்சது. அது கடைசி ரெண்டாவது பாட்டு போடும்போது சகோதரி கேட்டு இருந்தது, என்னண்ணே இந்த பாட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னு பார்த்தீங்களா அப்படின்னு. அது பெரிய கவலை. அதனால நம்ம அங்கேருந்து தான் இங்கே வர்றோம். அதனால இனிமேல் நம்ம நடிச்சு வில்லனா நடிச்சு திரையே ஆள்வோம். ஸோ அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிங்கர்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அடுத்து முக்கியமாக அமரை பற்றி இங்கே சொல்லணும். அவருக்கும் எனக்கும் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்குன்னு. ஒரு மனுஷன் வந்து உயிரை காப்பாற்றுறதுக்கு டாக்டர் ஆனாங்க, இல்லை கடன் வாங்கினதுக்காக சம்பாரிச்சு கடன் அடைக்கணும்னு டாக்டர் ஆவாங்க. ஆனால் சினிமாவை காப்பாற்றுறதுக்காக அறுத்து அறுத்து ஆப்ரேஷன் பண்ணி மனுஷன் ஓடி ஓடி வளைச்சு தனக்குள்ள இருக்கிற பேஷனை. ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாரும் கொஞ்சம் வீட்டில் சேஃபாக இருந்தாங்கன்னா டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். நான் தான் சொல்றேன் டாக்டர் ஆவேன், ஆக்டர் ஆகிட்டேன். ஆனால் டாக்டர் ஆனா ஒரு ஆள் ஆக்டராக மாறி உண்மையாகவே சொல்கிறேன், இது வரைக்கும் அஞ்சு படங்கள் எடுத்திருக்காரு. அஞ்சு படத்தையும் தரமாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு பெரிய கைதட்டல் கொடுங்க. ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசருடைய குடும்பத்திலேருந்து வரல, ஒரு சாமானியனா தன்னுடைய கனவை நோக்கி உழைச்சு தன்னுடைய பேஷனை மட்டும் அவர் முன்னெடுத்துட்டு போகாமல் நிறைய பேருக்கு வாய்ப்பை கொடுக்குற ஒரு அவர் லீட் ரோல் பண்ணல. அது யார் அடுத்தவங்க அந்த கதைக்கு சரியா இருப்பாங்களோ அதை தான் பண்ணணுங்கிறத அவர் வந்து ஒரு ரூட் போட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் தமிழ்நாட்டுக்கு ரூட் போட்டு வரணும்னு பண்ண உடனே முதல்ல ஒரு ஒரு சப்ஜெக்டை எடுத்த படம் வந்து எந்த கமர்ஷியல் படமுமே இல்லை.
ஈழத் தமிழர்களை பற்றி ஒரு படம் எடுக்கணும், அதனால எவ்வளோ காசு எனக்கு வரணும் முக்கியம் இல்லை, எவ்வளோ காசு எனக்கு சம்பாதிக்கணும் முக்கியம் இல்லை, சொல்ல வந்த விஷயத்த அந்த படத்தில் நான் சொல்லணுங்கிறதுல உடம்பை வருத்தி மொத்த டீமுமே அந்த ஒரு சின்ன பொண்ணும் அவங்களும் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் மேபி ஓடிடியில் கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில. டெஃபினட்டாக அந்த படம் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ஒரு ரொம்ப எமோஷ்னலி ரொம்ப பொயட்டிக்கான ஒரு ஒரு ஃபிலிம் அந்த ஃபிலிம் வந்து. ஸோ அந்த படம் தான் அபிலாஷ் ஃபஸ்ட்டு அதுவும் பண்ணியிருந்தார் வந்து. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த மாதிரி மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்னு இந்த கதை சொல்லும்போது தான் எனக்கு தெரியும், இந்த என்ன ஒரு வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காரு, ப்ரொடியூசர் இவரை வச்சு செய்கிறாரா இவர் ப்ரொடியூசர் வச்சு செய்கிறாரா தெரியல, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது, இல்லை இல்லை இப்போ இங்கே ஒன்று போயிட்டுருக்கு, அங்கே ஒரு ஏழு எட்டு கோடி ரூபாயில் மலையாளத்தில் ஒரு படம் ஆரம்பிச்சிட்டாரு, அப்போ வெயிட் ஆகிட்டாரா ப்ரொடியூசரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படங்கள் தமிழ் சினிமாலே தொடர்ச்சியாக படம் எடுக்கணுங்கிற ஒரு முயற்சியோட அவரோட பேனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் மட்டும் தன் கனவை நோக்கி நகரணும்னு நினைக்கல, நிறைய பேர் கனவுகளை சுமந்துக்கிட்டு அவர் வர்றாரு. அதெல்லாம் ஒரு தயாரிப்பாளர் ஜெயிக்கணும், அது தமிழ் சினிமாவுக்கு வந்த இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணுங்கிற ரொம்ப ஒரு விஷயத்தை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நிறைய பேர் இங்கே படத்தில் நடிக்காத நிறைய ஆக்டர்ஸ் இங்கே வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் அந்த படத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை சொன்ன மாதிரி. ஆனால் இங்கே வந்திருந்த அபிலாஷ் ஜெயிக்கணும், ப்ரொடியூசர் ஜெயிக்கணும், டெக்னீஷியன்ஸ் ஜெயிக்கணும், JITHAN RAMESH ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தோடு வந்து தான் நான் கேட்டேன். JITHAN RAMESH யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காருன்னு அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னார். நான் நினச்சா எல்லாரையும் கூப்பிடலாம், ஆனால் இந்த படம் நான் ஜெயிச்சுட்டு எல்லாரையும் ஒரு மேடையில் கூப்பிடணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது. யாரை கூப்பிட்டு நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம்னு முக்கியம் இல்லை, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு பேசணுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரதர். இப்போ கூட ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ் சீசன் அப்புறம் நிறைய பாப்பப்ஸ் வரும்ல, அப்போ நீங்கள் பேசுகிற ஒரு பாப்பப்ஸ் வந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்கும்போது வந்தது. சினிமாவில் வந்து எனக்கு பெரிய போராட்டம் இருந்தது. அப்பா நிறைய பேரை உருவாக்கியிருந்தாரு. ஆனால் தன் பையனை உருவாக்குறதுல இருக்கிற பெரிய போராட்டத்தில் எனக்கு லக்கு இல்லையா, ஹார்ட் ஒர்க் இல்லையா, நான் பண்ணது எல்லாமே தப்பு, என்னுடைய தவறுகள் தான் அதுக்கு காரணம்னு ஏற்றுக்கிற ஒரு மனுஷன் பிக் பாஸ்லேயே அவர் சொன்னது எதுனாலும் ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகிட்டு போயிட்டே இருப்பார். எதுக்கு சண்டை போடணும்? அவர் கேட்பேன், என்ன பேசிட்டு போகிறாங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறேன். அவங்க சண்டை போடும்போது நம்ம சண்டை போடுறோம், நமக்கு எப்போ தோணுதோ அப்போ மட்டும் தான் கேள்வி கேட்டு சண்டை போடணும். தேவையில்லாமல் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது ப்ரோ, ஏன் ப்ரோ அப்படின்னு போய் காலை போட்டு படுத்துருவாங்க ஜம்முன்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பியூர் ஹார்ட் உள்ள பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். அவர் ஏதோ பெரிய இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், இவ்வளோ பெரிய பையன், அவர் வந்து பார்த்தா அப்படி வந்தா இல்லை எதுவுமே இருக்காது. பக்கத்தில் போனோம்னா ஆ உட்காருங்க அப்புறம் அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா அந்த அந்த லோக்கல் ஸ்லாங் நம்மளே ஒரு அப்படியே ஷோல்டரில் போட்டுக்கிட்டு அந்த இறுக்கம் கொடுத்துரு வந்து. ஸோ இவ்வளோ நாளுக்கு அப்புறம் பிக் பாஸ் அப்புறம் இன்றைக்கி தான் நான் பார்த்து பேசினேன். பட் அதே சிரிச்ச முகம். இடையில ஒரு படத்துக்கு கூப்பிட்டுருந்தாரு, என்னால் போக முடியல. இந்த படத்துக்கு அவர் கூப்பிடல, நான் வரணும்னு சொல்லி மாப்பிள்ள நான் வரேன்னு சொல்லாங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க உங்கள் மாதிரி ஒரு ட்ரைலர் பார்க்குறதுக்கு. எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் நிறைய பேர் தெரியும், அதனால் நிறைய ஓகே எல்லாம்.
புல்லட்டுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you அக்கா, thank you so much.
Excuse me அம்மா, என்ன மாதிரி பொண்ணு ஓகே, என்ன மாதிரி மருமக யாரு வேணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க.
இவங்கள மாதிரி மருமக வேணுமா வேணாமா உங்களுக்கு? வேணும். பாருங்க, விசில் பறக்குது.
அவனுக்கெல்லாம் பாவம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். அன்பு தம்பிகளுக்கு ஒரு பெரிய பெரிய வணக்கம். Thank you. And எல்லா இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே முதல்ல ஒரு பெரிய வணக்கம். And and route number seventeen ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கெட்டப் பார்க்கும்போது அப்படியே ஆப்போசிட்டா உங்களையும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்படி இருந்ததை விட இப்படியே வீட்டிலே இருந்திருங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப எஃபர்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது. நாங்கள் பிபியில தான் பழக ஆரம்பித்தோம் பிக் பாஸ்ல. அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் அஹ், தனக்கான ஒரு இடம் கிடைக்கணும், அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஒரு மனிதராக சக ந- சக நண்பராக பார்த்துருக்கேன் அவரை. என்னன்னா இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் கீழேருந்து எந்திரிச்சு வர்றதுக்கும் எல்லாமே இருக்கு, ஆனா என்னால மேலே வர முடியல அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எனக்கு ஒரு இடம் கிடைக்கலன்னு நிறைய நாள் ஏங்கி இருக்கு. அந்த ஏக்கம் கண்டிப்பா ரூட் நம்பர் செவன்டீன் உங்களுக்கு அது கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்த படமும் சரி, ரூட் நம்பர் செவன்டீனும் சரி, ஒரு பெரிய பெரிய சக்சஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டீமுக்கே ஒரு பெரிய பாராட்டு. இப்போ என்னன்னா அந்த பாடலோட நான் எப்படியாவது அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு தூண்டுதல் கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு எல்லார் சார்பாகவும் நானும் உங்களை வாழ்த்துறேன் sir. Thank you so much sir. And சகோதர ஆரி, உங்களை மற்றவங்க பேசி கேட்கும் போது எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷமா இருக்கு. And thank you, thank you so much. எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பா படம் பார்த்து இருக்கிற எல்லா கலைஞர்களையுமே சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much.
Okay, அதான் சொல்லி கத்திட்டு இருக்காங்க.
அவன் I love you சொல்லியிருப்பான், ஆனா எனக்கு சொல்லியிருக்க மாட்டான், உனக்கு சொல்லியிருப்பான்.
எனக்கு எப்படிக்கா சொல்லுவா?
எனக்கு எப்படி சொல்லுவான்?
ஏன்னா உங்களை தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து மக்கள் மனசை கவர்ந்திருக்கீங்க.
அப்பா I love யூடா தம்பி.
ஆ, அப்படி சொல்லிடுங்க.
Thank you. And press press media எல்லாருக்குமே thank you. எப்பவுமே எல்லா படங்களையும் சப்போர்ட் பண்ற மாதிரி ரூட் நம்பர் செவன்டீனையுமே நீங்க சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். Thank you. And singers ரொம்ப ரொம்ப அழகா, அதாவது பாடுறது அழகா இருக்கும், பாடுறவங்களே அழகா இருக்கும் பார்த்துருக்கோம்ல. ஸோ அந்த மாதிரி Shweta ma'am, thank you so much. Thank you, thank you. எல்லாருக்குமே நன்றி. Thank you.
Thank you, thank அக்கா. அடுத்த படத்துல ஏதோ நீங்க பாடுறீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
பர்சனலாக ஒன்று சொல்லவா?
ஆ, சொல்லுங்க.
அசிங்கப்படுத்தாத. நான்லாம் பேசினாலே ஆம்பளை வாய்ஸ் நினைக்கிறேன்.
நம்ம நம்ம Okay.
நம்ம thank you.